Chemmani Sithupathi Ariyalai மனித புதைகுழி அகழ்வு பணிகள் இன்று காலை 8 மணி முதல் தற்போது வரை இடம்பெற்று வருகின்றது. பூர்வாங்க அகழ்வு பணியின் 30வது நாளான இன்று புதிதாக சுத்தப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்ட மனித எலும்பு தொகுதிகள் 5. இதேவேளை ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டு இலக்கமிடப்பட்டு சுத்தமிடப்பட்ட முழுமையான 6 எலும்பு தொகுதிகள் நிலத்திலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலுக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஏற்கனவே தெரிவித்ததின்படி கிரவுண்ட் பெனிட்ரேட்டட் ரேடா சிஸ்டம் பாவனை செய்யப்பட்டு நிலக்கீழ் காணப்படுகின்ற வித்தியாசமான சான்று பொருட்களினுடைய இருப்பு தொடர்பான பரிசோதனை இன்று காலை 10:05 முதல் ஆரம்பிக்கப்பட்டு தற்போது வரை நடைபெற்று வருகின்றது. இந்த பகுதியினுடைய 20% பகுதி தற்போது பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு உள்ளது. இதேவேளை இந்த பரிசோதனை நிகழ்வு நாளை 5ஆம் திகதியும் தொடர்ச்சியாக நடைபெறும். ஏற்கனவே அறிவித்ததின்படி நாளை மாலை மதிய உணவிற்கு பின் 1:30 5 மணி வரை கடந்த காலங்களில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட அகழ்வு சான்று பொருட்கள், குறிப்பாக மனித எண்பு தொகுதிகளோடு தொடர்புடையதாக காணப்பட்ட சான்று பொருட்கள் பார்வைக்காக நீதிமன்றத்தினால் நாளை வைக்கப்பட உள்ளது. குறிப்பாக இந்த பார்வைக்கு வைக்கப்படுகின்ற நேரத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்களுக்கான சந்தர்ப்பத்தினை முன்னுரிமையாக வைத்து அந்த மக்களினுடைய பங்களிப்புக்கு சகலரும் உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்ளப்படுவதோடு, காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய குடும்ப பிரதிநிதிகள் இது ஒரு நீதிமன்ற நடவடிக்கை செயல்முறையாக இருப்பதால் முழுமையான பாதுகாப்போடு உங்களுடைய பங்களிப்புகள் வந்து உறுதிப்படுத்தப்படும். ஸோ அந்த கால நேரத்தில் அந்த வழங்கப்பட்டிருக்கிற அந்த கால நேரத்தில் தாங்கள் அந்த குறித்த இடத்துக்கு வருகை தந்து அந்த சான்று பொருட்களை பார்வையிடுவதற்கு முடியும். ஸ்கேன் பரிசோதனையின் பொழுது அவதானிக்கப்பட்ட அவதானிப்புகள் முழுமையாக ஸ்ரீ ஜயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற நிபுணர்கள் வந்து குறிப்புகள் எடுத்திருக்கார்கள். நாளைக்கு தொடர்ந்து நடத்தப்படுகின்ற ஸ்கான் பரிசோதனையின் பின்னர் நீதிமன்றத்தினுடைய கட்டளைக்கு அமைவாக அவர்களுடைய அறிக்கையினை தயாரித்து நீதிமன்றத்துக்கு கையளிக்குவதற்கு இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக ஏற்கனவே நீதிமன்றத்தில் சில சத்திய கடதாசிகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த தாக்கல் செய்யப்பட்ட சத்திய கடதாசிகள் தொடர்பான விடயங்களை சிஐடியினர் தற்பொழுது அந்த குடும்பங்களை தனித்தனியாக அழைத்து அவர்களுடைய வாக்குமூலத்தை வந்து பதிவு செய்து சில சாட்சியங்களையும் வந்து ஆவணங்கள் ரீதியான சாட்சியங்களையும் வந்து சேகரித்து கொண்டிருக்கிறார். தமிழ் உத்தியோகத்தர்களும் குறித்த என்ன சொல்றது பெரிய உத்தியோகத்தர்களோடு இருக்கிறாங்க. அந்த குறிக்கப்பட்ட வார சாட்சியங்கள் கொடுக்கிறவர்களுடைய சாட்சியங்கள் வந்து தமிழ் மொழி மூலமாகத்தான் எடுக்கப்படுகின்றது. அந்த நேரத்தில் சட்டத்தரணிகள் வந்து அவர்களோடு இருந்து அந்த சாட்சியம் வழங்குகின்ற நேரத்தில் பங்களிப்பு செய்கிறதுக்கான அனுமதியை வந்து அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள் பாதிக்கப்பட்டவர்களோட குடும்பத்தோடு சேர்ந்து.
இந்த ஸ்கேன் இயந்திரம் போதுமான தகுதிகளை பெற்றிருக்கா? அதற்கான போதிய நிபுணத்துவம் உள்ளவர்கள நிபுணத்துவம் இதில் உட்படுத்தப்பட்டிருக்கா என்ன என்று?
குறித்த ஸ்கேன் இயந்திரம் வந்து ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தோட டெக்னாலஜி டிபார்ட்மெண்ட்டில் பாவனைக்கு வைத்திருந்தது தான் கொண்டு வரப்பட்டது. குறிக்கப்பட்ட நிறுவனத்தில் அந்த விடயம் சார்ந்த புலமைத்துவத்தோடையும் நிபுணத்துவத்தோடையும் இருக்கின்ற அலுவலர்கள் தான் இங்கே வந்து அந்த பரிசோதனையை செய்கின்றார்கள். அவர்களோட சேர்ந்து அதே விடயத்தில் வந்து நிபுணத்துவமும் அறிவும் உள்ள ப்ரொஃபஸர் ராஜ் சோமதேவா அவர்கள் இங்கு பங்களிப்பு செய்திருக்கிறார். அவரும் அந்த இடத்துல இருக்கிறார். ஸோ அந்த அடிப்படையில் இந்த ஸ்கேன் அளவீடு அல்லது பரிசோதனை என்றது வந்து முறையான விதத்தில் நடக்குதுன்றதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்வோம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.